கானொளிப்பதிவில் சிக்கிய பள்ளிவாசல் கொலையாளி. லா கிராண்ட் கோம்ப் கார்ட் பள்ளிவாசலில் ஒருவரை குத்திக் கொன்றுவிட்டு தப்பியோடிய குற்றவாளி அடையாளம் காணப்பட்டுள்ளான். ஆனாலும் இன்னமும் காவற்துறையினரிடம் சிக்கவில்லை. இவர் இந்த பள்ளிவாசலிற்கு என்றுமே வராதவன் என்றும் கொலை செய்யும் நோக்கத்துடன் மட்டுமே உள்ளே வந்துள்ளான் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை இஸ்லாமிய வெறுப்பின் இஸ்லாமோபோப் காரணமாக நடந்திருக்கலாம் என்ற நோக்கிலேயே விசாரணைகள் தொடர்கின்றன. இந்த கொலையைச் செய்ய முதல் உன் கடவுள் அல்லாஹ் அருவருப்பானவன் எனக் கூறி கத்தியால் குத்தியுள்ளான். இந்த கொலையை தன் அலைபேசியில் காணொளியாக பதிவும் செய்துள்ளான். இவையனைத்தும் அந்த பள்ளிவாசலில் வெளியேயும் உள்ளேயும் பொருத்தி வைக்கப்பட்ட கண்காணிப்பு ஒளிப்பதிவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது காவற்துறையினரின் தேடுதலையும் விரைவுபடுத்த உதவியாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.